ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் அறுபத்தி நாலு. தேவனே, என் விண்ணப்பத்தில் என் சத்தத்தை கேட்டருளும். சத்துருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். துன்மார்க்கர் செய்யும் ரகசிய ஆலோசனைக்கும் அக்கிரமக்காரருடைய கலகத்துக்கும் என்னை விலக்கி மறைத்தருளும். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு நேரத்திலும் அப்பா, இந்த நாள் முழுவதும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் கிருபைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் சுக பலன் ஜீவன் ஆசீர்வாதங்களுக்கும் பாதுகாப்புக்கும் தேவைகளை சந்தித்ததற்கும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. இந்த இரவு நேரத்திலும் அப்பா, அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தும் வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிற புதிய கிருபையினால நிரப்புங்க அப்பா. அப்பா, இந்த நாளிலும் நீர் கொடுத்த வார்த்தையின்படியே அப்பா, சத்துருவினால் வரும் பயத்தை நீக்கி போடுங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் காணப்படுகிற பயங்கள் ஆண்டவரே அப்பா, இந்த இரவு வேளையில் இந்த வசனத்தின் வழியாக கேட்கும் பொழுது கர்த்தர் பயத்தை நீக்கி போடுவீராக. எந்தெந்த குடும்பங்கள் எந்தெந்த சூழலில் பயந்து கொண்டு இருக்கிறார்களோ, கடன் பாரத்தினால் ஒரு பயம், வியாதியினால் ஒரு பயம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து இருக்கிற பயம், ஆண்டவரே எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த நாளிலும் நீக்கி போடுவீராக. ஆண்டவரே, சத்துருவினால் வரும் போராட்டங்களுக்கு கர்த்தர் ஒரு முடிவை கொடுப்பீராகப்பா. துன்மார்க்கர் செய்யும் ரகசிய ஆலோசனைக்கும் அக்கிரமக்காரருடைய கழகத்திற்கும் ஒவ்வொரு குடும்பங்களையும் விலக்கி மறைத்து கொள்ளுங்கப்பா. இந்த நாளிலும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாரெல்லாம் குடும்பங்களுக்கு விரோதமாக பொல்லாங்கு நினைக்கிறார்களோ, தீவினையை எத்தனை பண்ணுகிறார்களோ, ஒன்றுமே வாய்க்காதபடி கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமா இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஜனங்களுடைய ஆலோசனைகளை விருதாக்கி போடுங்கப்பா. ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்கி போடுங்கப்பா. இந்த நாளிலும் கர்த்தாவே, என் யாரெல்லாம் குடும்பங்களுக்கு விரோதமாய் பதவி இருக்கிறாங்களோ அந்த கிரியைகள் அழிக்கப்படட்டும் ஐயா. குடும்பங்களுக்கு விரோதமாய் எத்தனை மணி கொண்டு இருக்கிறாங்களோ அந்த கிரியைகள் அழிக்கப்படட்டும். எரிச்சலாக இருக்கிற கிரியைகள் அழிக்கப்படட்டும் இயேசு சுவாமி. அப்பா, ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடித்து தெரியாம இருக்கிற ஆலோசனை கவிழ்த்து போடுகிற தேவன் இந்த நாளில் குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா தெரியாம ஆலோசனைகள் கவிழ்த்து போடப்படட்டும் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காமலே போகட்டும். நீர் மாத்திரமே குடும்பங்களை வேலியடைத்து பாதுகாத்து ஆசீர்வதித்து கனப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.